Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவை ஆப்ரேட்டர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இ சேவை ஆப்ரேட்டரோட ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது மின்னாளுமை முகமை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ப்ரோ இது வந்து எங்களுக்கு வந்து புரியல, இது என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத எங்களுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் இ சேவை மையத்தில் நீங்கள் என்னென்ன விஷயத்தை வந்து பண்ணணும், என்னென்ன விஷயத்தை வந்து பண்ணக்கூடாது, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா T N E G A வந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன விஷயத்தை நம்ம வந்து என்ன ப்ரொசீஜரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இன்டிமே இன்ஃபர்மேஷன், அதாவது வந்து ஒரு இன்டிமேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு மெ மெசேஜில் வந்திருக்கும். அந்த மெசேஜில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனம் வந்து படித்து பாருங்கள். அன்புள்ள இஎஃப்ஏ ஆப்ரேட்டர்களே, அதாவது வந்து இஎஃப்ஏ அப்படின்னா எல்லாருக்கும் அனைவருக்கும் இ சேவை அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இயரில் வந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இ சேவை வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொண்டு வரணும், மக்களுக்கு வந்து எளிதில் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இ சேவை அப்படிங்கிற ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அது நிறைய பேருமே ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுருக்கீங்க. அதில் வந்து தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி தான் வந்து இ கவர்னன்ஸ் ஏஜென்சிக்கு கீழே தான் நம்ம இ சேவை மையம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அவங்க தான் இது வந்து ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் தனித்தனியாக இருக்குது, V L E இருக்குது, இஎஃப்ஏன்னு சொல்லிட்டு தனியாக வந்து இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாக் டிவின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக ஒவ்வொரு அந்த ஏஜென்சி சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அந்த ப்ரொவைடர் வைஸ் உங்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரைவேட் செக்டார்லேருந்து கொடுத்துருக்கிறது வந்து இஎஃப்ஏ. சரிங்களா? அதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எம்எஸ் கெல்ட்ரான் மூலம் மூன்றாம் தரப்பு தணிக்கையை ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி ஆடிட்டிங். சரிங்களா? அதாவது வந்து ஒரு கண்டிப்பாக வந்து நீங்கள் இ சேவை ஆப்ரேட்டர் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆடிட் பண்ணுறதுக்கான ஒரு நோட்டு. இப்போ நான் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அக்கௌண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு புக்லெட்டே இருக்குது, ஒரு டைரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அந்த இசே பழைய இ சேவை ஆப்ரேட்டர் அது கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணி பாருங்களே, அவங்ககிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாமே கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து தணிக்கையை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு மந்த்துக்கும் எவ்வளோ சர்டிஃபிகேட் போடுறீங்க, அதில் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அது எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணணும். உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து உங்கள் இ சேவை மையத்துக்கு ஸ்டாம்ப் இதெல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அதெல்லாம் வந்து கம்பல்சரி கிடையாது, பட் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்க முடியும். இப்போ இது எல்லாமே வந்து இந்த கெல்ட்ரான் மூலம் வந்து மூன்றாம் தரப்பு தணிக்கையை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு இண்டி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சொல்ல வராங்க என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோரிய தகவல்களை கள ஆய்வாளரிடம் சாரி அலுவலரிடம் வந்து பரிந்துரை பகிர்ந்து கொள்வதில் இது செயல்பாட்டில் உங்களுக்கு உள்ள ஆதரவுகள் வந்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு சென்டருக்கும் இது வரைக்கும் ஃபீல்டு வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து யாருமே வரலை. ஆனால் ஆக்சுவலாக வந்து இ சேவை ஐடி கிடச்ச எல்லாருக்குமே வந்து சிஎஸ்சி ஐடி கிடச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு EDM வந்து வந்து வருவாங்க. வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் வந்து பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கான சர்வீஸை நீங்கள் வந்து உங்கள் மக்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து போட்டு கொடுக்க முடியும். பட் அந்த இஎஃப்ஏலேருந்து உங்களுக்கு esevai id கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ட்ரைனிங் மட்டும் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஆன்லைன் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஆஃப்லைனில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய பாப்புலரான காலேஜஸில் போயிட்டு நீங்கள் வந்து லஞ்ச்லாம் சாப்பிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு ஒன் டேயில் வந்து ஒரு ட்ரைனிங் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ சர்டிஃபிகேட்லாம் போட ஆரம்பிச்சிருப்பீங்க, வாலெட்டில் அமௌண்ட்லாம் லோட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சென்டரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நேம் போர்டு இல்லாதவங்க நேம் போர்டு, சிங் போர்டு, உங்களுடைய list of services, price board, இது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் சென்டரில் வந்து இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குரூப்பில் ஏற்கனவே வந்து சென்டருக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு காலையில் கூட ஒரு போஸ்ட் நான் போட்டேன் நேற்றுக்கு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சிங் போர்டு வைக்காமல் இருக்கக்கூடியவங்க வந்து போர்டு வச்சுக்கோங்க. இந்த போர்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சின்ன பேனரில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லதான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எந்த ஆஃபீஸர் எந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏன் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போர்டு நீங்கள் இப்போவே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிங் போர்டு மோஸ்ட்லி எல்லாருமே வந்து உங்கள் சென்டருக்கு முன்னாடி இதை ஒட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் பேர் போட்டு யார் பேரில் ஐடி வாங்கியிருக்கீங்களோ உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் சென்டருடைய அட்ரஸ், இது எல்லாமே போட்டு சென்டருடைய குறியீடு எண் அப்படிங்கிறது இருக்கும், அதை போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுக்கிட்டு அவங்க ஃபீல்டு வெரிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் வந்து அட்டன் பண்ணால் போதும். இது இன்டர்வியூலாம் இருக்காது. அவங்க அந்த மாதிரி ஃபீல்டு வெரிஃபிகேஷன் வரும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் சென்டர் வந்து எப்படி இருக்குது, இந்த தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைக்கு உட்பட்டு தான் உங்கள் சென்டர் வந்து இருக்கா, இல்லை ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் ஏதாச்சும் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக ஏதாச்சும் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கலாம் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா EDM கான்டாக்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை EDM கான்டாக்ட் பண்ணாலும் வந்து மோஸ்ட்லி வந்து EDM வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க T N E G A dot operators at T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த மெயில் ஐடிக்கு உங்களுக்கு ஏதாச்சும் வந்து கம்ப்ளைண்ட் நீங்கள் வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த அட்ரஸ்க்கு கம்ப்ளைண்ட்டாக கூட ரைஸ் பண்ணலாம். இது ஒன்லி ஃபார் ஆப்ரேட்டர்ஸ், இ சேவை ஆப்ரேட்டருக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கிரியேட் பண்ணது. இது அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஜென்ரலாக சிட்டிசன் வந்து இதை யூஸ் பண்ண முடியாது. சிட்டிசன் சொல்லிட்டு தனியாக வந்து இ சேவையிலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க்கான கான்டாக்ட் வந்து கொடுத்துருக்காங்க மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸை கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்துருக்கக்கூடிய அப்டேட்ஸு. உங்களை வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க. இந்த கெல்ட்ரான் மூலியமாக உங்களுக்கு ஒரு தணிக்கை, ஒரு ஆடிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் ஒன்று உங்களுக்கு வந்து இது வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்பை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இது மூலியமாக ஒவ்வொரு மந்த்தும் எவ்வளோ சர்டிஃபிகேட் வந்திருக்கு போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒரு கெல்ட்ரான் அப்படிங்கிற வந்து செயலி உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு வந்து இதை எப்படி ரன் பண்ணணும், அடுத்தடுத்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்குன்னு இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக இந்த மெசேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வந்தே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன், ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க இஜிஏ, சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் சென்டரை எப்போயுமே கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம மக்களுக்கு என்ன பயனளிக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பண்ண முடியுமோ எல்லாமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன நிறைய பேர் கேட்குறீங்க, அப்புறம் நான் வந்து இது ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கேன், நான் வந்து ஸ்டூடியோ வச்சுருக்கேன், இதில் இ சேவை வந்து வச்சுருக்கேன், என்ன பண்ணுறது, அதெல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது உங்கள் சென்டரில், சரிங்களா? அதாவது தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ், இந்த இது இல்லை லிக்கர், இந்த மாதிரி என்ன இது சிகரெட்டு, கஞ்சாஸ், இந்த சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உங்கள் இ சேவைனா இ சேவை ரிலேட்டடாக சிஸ்டம் இருக்கணும், பிரிண்டர்ஸ் இருக்கணும், இது இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா? வேறு ஃபர்தராக உங்களுக்கு வந்து டவுட்ஸு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது உங்களுக்கு இண்டிவிஜுவல் டவுட்ஸ் வருது அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த இ சேவை ஆப்ரேட்டருக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு குரூப்பே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இ சேவை சம்மந்தமாக வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸு, சிஎஸ்சி சம்மந்தமாக வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸு, நம்ம சென்டர் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம், என்னென்ன ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணலாம், நம்ம எப்படி டிசைன் பண்ணுறது, இந்த மாதிரியே ஒரு சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த குரூப்பில் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரூப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இ சேவை operators, net centre, browsing centre வச்சுருக்கவங்க, ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கவங்களாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.